சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் தமிழ் குரோதி வருடம் தை மாசி மாசம் கிரக நிலைகள். ரிஷபத்தில் குரு வக்ரம், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் சுக்கிரன் ராகு. மிதுன ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. மிதுன ராசி ஆகிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல நிறைய நல்ல பலன்களும் இருக்கு, கவனிக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. தெளிவாக பார்ப்போங்க ஒன்று ஒன்றா. முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிநாதன் உங்களோட பத்தாம் இடத்திற்கு வரப்போறாரு இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. முதல்ல உங்களோட எட்டாம் பாவத்தில் தான் இருக்காரு. ஆனால் பயிற்சி அடைஞ்சு இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்கில் உங்களோட பத்தாம் பாவத்திற்கு புத பகவான் வந்து விடுகிறார். அதனால உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் அப்படி இருக்கு. உங்களுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் இந்த மாதத்துல வந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னா அதிலே புத பகவானும் வர்றாரு. பத்தாம் இடத்துல முழுவதுமாக இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருக்காரு, பன்னெண்டுல குரு பகவான் இருக்காரு. முதல்ல வக்கரகதியில போறவரும் அந்த வக்கரத்தை நிவர்த்தி செஞ்சிடறாரு இல்லைங்களா. முதல்ல உங்களோட ராசிநாதனை முதல்ல நல்லா பாருங்க. முதல்ல ஆரம்பத்துல அவர் எங்க இருக்கார் அப்படின்னா உங்களோட அஷ்டமஸ்தானத்துல தான் இருக்காருங்க. ராசிநாதன் முதல்ல மறைஞ்சு தான் இந்த மாசமே உங்களுக்கு துவங்குது. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் அஞ்சாம் தேதியே அவர் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு மாறிடுவார். அதனால முதல்ல ஒரு அஞ்சு தேதிகள் நீங்க ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். எதனாலன்னா உங்களோட ராசிநாதன் மறைஞ்சிட்டார் இல்லைங்களா. அதனால உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய பல விஷயங்கள், உயரிய அங்கீகாரம் அல்லது ஒரு கௌரவம், நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு உண்டான ஒரு ரெகக்னைசேஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அந்த சாம காலகட்டத்தில் ரொம்ப ஒரு சூழ்நிலைகள் பொறுமையாகத்தான் நீங்க கையாளணும். ஆனால் அதே புத பகவான் அஞ்சாம் தேதி பயிற்சியாகி ஒன்பதாம் பாவத்திற்கு போயிடுவாரு. அப்போ லக்னாதிபதி உங்களோட ராசியாதிபதியான புதன் வந்து ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாகவும் நல்ல வளர்ச்சிகளை தரும். நிறைய தெய்வ வழிபாடுகள் செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும். அதனால குடும்பத்துல நல்ல சந்தோஷங்கள் ஏற்படும். முக்கியமாக வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கும் வேலையில நல்ல நாட்டம் ஏற்படும். ரொம்ப நாளா திருமண தடை இருக்குது, ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம ஏங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களோட ஏழாம் அதிபதி வக்ரத்தில் இருக்கிறார் பன்னெண்டாம் இடத்துல.
அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ரத்தை நிவர்த்தி செய்கிறார். சரியா சொல்லணும்னா இந்த மாதம் பதினோராம் தேதி குரு பகவான் வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறுகிறார். அதனால திருமண தடை இருந்து கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய அமைப்பை இது உருவாக்குங்க. உங்களோட ராசிநாதன் புத பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்தில இருந்து பத்தாம் பாவத்துக்கு மாறுறாரு. சரியாக இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. அதனால பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. இதுல என்னன்னா இப்போ பன்னிரெண்டாம் அதிபதி உங்களுடைய லக்ன ஜென்மஸ்தானாதிபதி, நான்காம் அதிபதி, அப்புறம் அஞ்சாம் அதிபதி ஆகிய இரண்டு கிரகங்கள். இதுல வந்து ப பன்னெண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் ஒரே கிரகம் தான் அதிபதி, அது சுக்கிர பகவான். உங்களோட ஜென்மஸ்தானத்திற்கும் நாலாம் பாவத்திற்கும் ஒரே கிரகம் தான், அது யாருன்னா புத பகவான். ஆக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்னு நாலு அஞ்சுங்கிற மூன்று கிரகங்களையும் பத்தாம் பாவத்தின் மூலமாக தூண்டப்படுறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா வீடு வாங்கணும்னு ஆசையில இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு வீடு வாங்குவதற்கான யோக்கியதாம்சமும் உருவாகுது. அல்லது நான் இருக்கக்கூடிய வீடையே நான் ரெனோவேட் பண்ணணும், ரொம்ப வருடங்கள் ஆயிடுத்து, வீட்டிலேயே பராமத்து வேலைகள் நிறையா செய்யணும், இந்த மராமத்து வேலைகள் செய்யறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்கான்னா இந்த மாசத்துல அதை துவங்குங்க. உங்களுக்கு நல்லபடியாகவும் சீக்கிரமாகவும் உங்களுக்கு சௌகரியமான முறையிலேயே உங்களை வீடை வடிவமைச்சு பரிமாற்றம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பை இது உருவாக்கும். அதனால இது ஒரு நன்மையை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துதுங்க. உங்களோட ஜென்மஸ்தானத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து ஆறாம் அதிபதி உங்களோட ஜென்மஸ்தானத்துல போறதுனால உங்களுடைய சுற்றத்தார், அது மாதிரி அண்டை வீட்டுக்காரங்க, உங்களுடைய உறவு முறைகள், இதுங்கள்ட்டெல்லாம் உறவினர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் பழகுவது மிக அவசியம். அவங்கள்ட்ட ஏதாவது சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டு மறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து வக்ர கதியில போறதுனால தான் இப்படி இருக்கு. ஆனால் இந்த மாசம் இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய் பகவான் வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு போயிடுவாரு. அதனால உங்களுக்கு அதனால எந்த விதமான பிரச்சனையும் இருபத்தி ஓராம் தேதிக்கு மேல் இருக்காது. அதற்கு முன்னாடி ஏதாவது மனக்கசப்புகள் ஏதாவது வருத்தங்கள் ஏற்பட்டாலும் கூட இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு சுமூகமான முறையிலே உங்களுக்கும் அவங்களுக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பு, புரிதல், மன ஒற்றுமை, அன்பு வெளிப்படுது. அது மாதிரி நல்ல விஷயங்களாக மாறிடும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாசத்துல நீங்க மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா அஷ்டமஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சூரிய பகவான். அதனால வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப கவனமாக ரெண்டு முறை யோசிச்சுட்டு எடுங்க. அதுவும் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில பிற்பகுதியில, அதாவது பதிமூணாம் தேதிக்கு மேல பார்த்துட்டோம் அப்படின்னா சூரிய பகவான் உங்களோட அஷ்டமஸ்தானத்துல இருந்து ஒன்பதாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவங்கிறது பூர்வ புண்ணிய பாக்யஸ்தானம் பித்ருஸ்தானம் அப்படின்னு பேரு. அந்த இடத்திற்கு அவர் மாறிடுவாரு. அதனால அதற்கு மேல ரொம்ப நல்ல பலன் தரக்கூடிய அமைப்புக்கு மாறிடுவார். அதனால இந்த இடத்துல சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனாலங்க சூரியனுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான்ங்க. சிவபெருமான் வழிபாடு மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மையை தரக்கூடிய அமைப்புல இந்த மாசம் உருவாகுதுங்க. அதனால இந்த மாசமே பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே உகந்தமான சிவராத்திரி வரக்கூடிய, மகா சிவராத்திரி வரக்கூடிய ஒரு அற்புதமான மாசம் இந்த மாசம். அதனால மேலும் பார்த்தீங்கன்னா இரண்டு பிரதோஷம் வருது இந்த பிப்ரவரி மாசத்துல. எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை சோம பிரதோஷம் அப்படின்னு பேரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மாசம் இருபத்தி பிப்ரவரி மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு பிரதோஷம் வருகிறது. அதற்கு மறுதினம் பிப்ரவரி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா மகா சிவராத்திரி வரக்கூடிய அற்புதமான நாள். இது எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்தமான நல்ல மாதமாக அமைகிறது. அதனால சிவபெருமான் வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு அமோகமான நல்ல வளர்ச்சிகள் அமையும். சிவாய நமஹ. வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கம் சரியா, திருக்கணித முறைப்படியான பஞ்சாங்கம் சரியா? இது வந்து ஒரு மில்லினியன் டாலர் கேள்வி. இது இப்போ ஒரு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த வருடம் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி திருக்கணித முறைப்படி நடக்குது. வாக்கிய முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஈராயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்குது. சற்றேறக்குறைய ஒரு வருஷம் கேப்பு. இது திருக்கணித முறைப்படி சனி போயிட்டார், வாக்கிய முறைப்படி சனி போகலை, அடுத்த வருஷம் தான் போறார். இப்போ என்னங்க இது, ஒரு ஜாதகங்கிறதே ரொம்ப ஒரு கஷ்டத்துல இருக்கும். இந்த ஜாதகத்தை பார்த்தா நன்மை வரும்ன்ட்டு வரும். ஆனால் அந்த ஜாதகத்திலே ஒரு குளறுபடியா இருக்க, எதை நாங்கள் நம்புறது, எதை நாங்கள் அனுஷ்டிக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்களுக்கு வரும் இல்லையா? இப்போ அந்த வாக்கியம் திருக்கணிதம் இதுல எது சிறப்பு அப்படின்னு முதல்ல நம்ம பார்ப்போம். முதல்ல திருக் அப்படின்னா என்ன? திருக்கணிதம் அப்படிங்கிறது பார்வையை வைக்கிறது. ஒரு ஒரு நம்ம பார்க்கறதுக்கு அது எப்படி இருக்கோ அதை வைத்து எடுத்துக்கிறது திருக்கு. அதனாலதான் அதற்கு திருக்கணிதம் அப்படின்னு பேர். வாக்கியம் அப்படிங்கிறது ஒரு வாக்கிய முறை, அதாவது முன்னோர்களினுடைய விஷயங்கள் எல்லாம் ஓலைச்சுவடியிலே வாக்கியமாக எழுதி அதை வைத்து சஞ்சாரத்தை கணக்கிடுவது வாக்கிய முறைப்படிங்க. இப்போ இதுல உங்களுக்கு முதல்ல உடனே மண்டையில அடிக்கிற மாதிரி எதுங்க சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டா அஸ்ட்ரானமிக்கல் ஃபினாமினல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எது உறுதிப்படுத்தி சொல்லுகிறதோ அதுதான் சிறப்பு, அதுதான் உண்மை இல்லையா? அப்போ திருக்கணித முறைப்படி கணனம் செய்யும் போது, அதாவது கணக்கு போடுறாங்க இல்லைங்களா, அந்த கணக்கு போட்டு கண்டுபிடிக்கிறாங்க, கிரகணத்தை கண்டுபிடிக்கிறாங்க.
அதுல படி சரியாக அதே துளி மணி நிமிஷத்துக்கு சரியா கிரகணம் ஆரம்பிக்குது, கிரகணம் முடியுது இல்லையா? அப்போ வாக்கிய முறைப்படியான விஷயம் சரி, திருக்கணித முறைப்படி கணக்கு பண்றாங்க, அதுலயும் சரியா தானேங்க வருது, அப்ப அதுவும் சரிதானே அப்படிங்கிற அடுத்த கேள்வி வந்துடும். திருக்கணித முறைப்படியும் கணக்கு பண்றாங்க, அதை வச்சு டிகிரி வைஸ் கணக்கு பண்ணி போடுறாங்க, அதுவும் சரி, ஓகே. இப்போ இது ரெண்டுல எது சிறப்பு அப்படிங்கிற அடுத்த கேள்வி உங்களுக்கு வந்துடும். வாக்கியம் அப்படிங்கிறதுல என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, நம்மளுடைய தென் பாரதம், அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு, கர்நாடகம், அதே போல கேரளா, ஆந்திர பிரதேஷ், இந்த மாதிரியான இடத்துல மட்டும்தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது புழக்கத்தில் இருக்குது. இது அல்லாமல் வேற எல்லா விதமான அதர் பார்ட் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாக்கிய பஞ்சாங்கம் ஒவ்வொரு நாடுகளையும் இருந்தது, ஆனால் வழக்கத்தில் இருந்து ஒழிந்து விட்டது. நம்ம ஊர்ல மட்டும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னா, இன்றைய காலம் கூட அந்த வாக்கிய முறைப்படிதான் அந்தந்த கோவில்களிலே அனுஷ்டானத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப கோவில்னு வந்துட்டோம்னா வாக்கியம்தான், வாக்கியத்திற்கு மாறு கிடையவே கிடையாது. உங்களுடைய பிறப்பு, உங்களுடைய ஜனன ஜாதகம் வாக்கியப்படி இந்த நட்சத்திரம் வரும், திருக்கணித முறைப்படி பார்த்தா வேற நட்சத்திரம் வரும், வாக்கிய முறைப்படி பார்த்தா இந்த ராசி, திருக்கணித முறைப்படி பார்த்தா ராசி மாறுது. இதுல எதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய குலதெய்வ கோவில். நல்லா புரிஞ்சுங்க, உங்க குலதெய்வ கோவில் என்னவோ அந்த குலதெய்வ கோவில்ல எந்த முறைப்படி பௌர்ணமியை நிர்ணயம் பண்ணி அந்த கோவில்ல திருவிழா செய்யறாங்களோ அதை தான் நீங்க அனுஷ்டிக்கணும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், உங்க குலதெய்வம் கோவில் தான் உங்களுக்கு பிரதானம். அதனால உங்க குலதெய்வ கோவில்ல எந்த வாக்கிய முறைப்படி பஞ்சாங்கத்தை வச்சு அவங்க பௌர்ணமியை அனுசரிச்சு அவங்க கோயில் திருவிழா பண்றாங்களா, இல்லது வருட பயிற்சியை செய்யறாங்களா, அல்லது சூரிய பயிற்சியை வச்சு சூரியன் மாறிடுச்சு இந்த வருஷம் பிறந்துருச்சுன்னு கொண்டாடுறாங்களா அப்படின்னா அதை வச்சு தாங்க நீங்க கொண்டாடணும். அவ்வளவுதாங்க எளிமை. அதுபடி பார்த்தோம்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல சற்றேறக்குறைய தொண்ணூறு சதவீதமான கோவில்கள்ல வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. ஆதீனங்களினுடைய கோவில்கள், அதே போல ஹெச்ஆர்என்சிக்கு சம்பந்தப்பட்ட எல்லா கோவில்களிலும், அதே போல பாண்டிச்சேரி அரசாங்கத்துக்கு பாத்தியப்பட்ட திருநள்ளாறு கோவில், மணக்குள விநாயகர் போன்ற எல்லா விதமான கோவில்கள்லையும், அதாவது திருநள்ளாறுங்கிறது சனி பகவானுக்கு உண்டான பிரத்யேகமான இடம், அது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கோவில்களிலும் வாக்கிய முறைப்படிதான் அனுஷ்டானம் செய்கிறாங்க. அதனால வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கத்தை படித்தான் நான் பலன்களை அனுசரிப்பது நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்தாருக்கும் நல்லது, நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நல்லது. சிவாய நமகா.